24ஆம் தேதி அன்று ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி தேவேந்திரகுல வேளாளர் பண்பாட்டுக் கழகத்தினுடைய திருமண மண்டபத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்திலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற அனைத்து வட்டார சங்கங்கள், தாலுகா சங்கங்கள், அரசு ஊழியர் சங்கங்கள், பிற தொண்டு நிறுவனங்கள் சார்பாக அந்த சங்கங்களுடைய பிரதிநிதிகளுடைய கூட்டம் இன்றைய தினம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் விடுதலை போராட்ட வீரர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களை இழிவாக சித்தரித்த ஆப்பநாடு மறவர் சங்கத்தை கண்டித்து எதிர்வரும் டிசம்பர் 23ஆம் தேதி அன்று பரமக்குடியில் தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகத்தினுடைய தலைமையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இயங்குகின்ற அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பாக மிகப்பெரிய மக்கள் திரள் போராட்டத்தை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்தில் சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைக்கின்ற ஆப்பநாடு மறவர் சங்கத்தினுடைய நிர்வாகிகளுடைய தான்தோன்றித்தனத்தை கண்டித்து நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனைத்து தமிழ் சமூக உறவுகளும் பெருந்திரளாக கலந்து கொண்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு சமூக நல்லிணக்கத்தை உருவாக்க அனைவரும் ஒத்துழைப்பு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.